கிறிஸ்துவின் அன்பினால் இணைக்கப்பட்ட அன்பு குடும்பமே, உங்கள் அனைவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள், வணக்கம், ஸ்தோத்திரத்தை சொல்லிக் கொள்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய குடும்பங்களிலே வயதானவர்கள் இருப்பார்களானால் அவர்களை கவனிப்பதும் அவர்களுடைய தேவைகளை அறிவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அக்கறையும் நம் வாழ்வில் நம் உயர்வுக்கு முழு ஆதாரமாகவும் இலவசமான அன்பும் பொறுப்புமே நம் குடும்பங்களின் நல்ல நிலைக்கு வயது சென்றவர்களே காரணம். ஆகையால் அவர்களை அசட்டை செய்யாமல் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதே நம்முடைய முழு கடமையாக இருக்கிறது. இதை அறிந்து செய்வது நம்முடைய பொறுப்பு. வயது கடந்த நகோமி மோவாபிய ஸ்திரீயான தன்னுடைய மருமகள் ரூத்தோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேம் புறப்படுகிறார்கள். இவர்கள் இருவரும் நடந்து சென்று பெத்லகேம் அடைய வேண்டுமானால் கிட்டத்தட்ட ஏழிலிருந்து பத்து நாட்கள் நடக்க வேண்டும். ஏனென்றால் மோவாபிலிருந்து பெத்லகேமுக்கு போக ஐம்பது மைல்கள் கரடுமுரடான பாதை மற்றும் அவளுடைய வறுமை, பசி, வேதனை, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செங்குத்தான நிலப்பரப்புகளின் நடுவிலே நடக்க வேண்டுமானால் பத்து நாட்கள் கண்டிப்பாக தேவைப்படுகிறதாக இருக்கிறது. ஐம்பது மைல்கள் அல்லது ஏறக்குறைய எண்பது கிலோமீட்டர்கள் இருக்கலாம். நகோமி தங்கள் குடும்பத்தின் பூர்வீக இடமான பெத்லகேம் நகரை நோக்கி தன்னுடைய மருமகளை அழைத்து கொண்டு வருகிறார். அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமை விட்டு மகன்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது புறப்பட்டார்கள். நகோமியின் கணவர் எலிமெலேக்கு தன்னுடைய பிள்ளைகள் இப்படியாக நல்ல ஒரு வயதில் இருக்கும் பொழுது பெத்லகேமை விட்டு மோவாப் தேசத்தை நோக்கி நடந்தார்கள். போகும்பொழுது பெரிய கனவுகளோடும் ஆசைகளோடும் நம் குடும்பத்தை நாம் வளர்த்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசையோடு புறப்பட்டிருக்கலாம். ஆனால் எலிமெலேக்கு இறந்ததற்கான காரணமும் அவருடைய வயதும் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. எலிமெலேக்கு மரித்த பிறகு அவர்களுடைய இரண்டு பிள்ளைகளான மக்லோன், கிலியோன் இவர்களுக்கு சில ஆண்டுகள் கழித்து திருமணம் நடந்திருக்கலாம். அவர்களுடைய குலத்திலே அல்லது இஸ்ரவேலர்கள் குடும்பத்தில் பெண் எடுக்க வேண்டுமானால் ஏற்கனவே அவர்கள் பெத்லகேமை விட்டு மோவாப் தேசத்திற்கு சென்றிருக்கிறார்கள். நகோமியின் சூழ்நிலை, மோவாப் தேசத்திலே இருக்கிற பெண்களை தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்கும் திருமணத்தை செய்து வைக்கிறார்கள். நகோமியின் மூத்த மகனான மக்லோன் ரூத் என்கின்ற பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான். இளைய மகன் கிலியோன் ஓர்பாலை திருமணம் செய்து கொள்கிறான். இவர்கள் திருமணம் செய்து கொண்ட பிறகு பத்து ஆண்டுகளாக தம்பதிகளாக வாழ்கிறார்கள். இவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நகோமியின் வாழ்க்கையிலே நடந்த அநேக அசம்பாவிதங்கள், சம்பவங்கள் இங்கே நமக்கு தெரியாமல் இருக்க காரணம் என்னவென்றால், அவர்களுடைய வறுமையும் அவர்கள் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்ததினாலே ஆசிரியருக்கு இவர்களுடைய விளக்கத்தையோ அல்லது இவருடைய விவரங்களை அறிந்து கொள்ள பெரும் சிரமத்திற்கு பிறகே இந்த வாழ்க்கை வரலாற்றை ஆசிரியர் அறிந்திருக்க வேண்டும். ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நகோமி அவர்கள் மோவாப் தேசத்திலே இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய இரண்டு பிள்ளைகள் சிறிய வயதில் இருக்கும் பொழுதே சென்று விட்டதால் அங்கிருந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு இரண்டு பேருக்கும் திருமணத்தையும் செய்து, திருமணமான பின்பு பத்து ஆண்டுகள் தங்களுடைய பிள்ளைகளோடும் மருமகள்களோடும் வாழ்ந்திருக்கிறார்கள். ஏனென்றால் கால அளவுகள் குறிப்பிடப்படாததால் இப்படி நினைக்க தோன்றுகிறது. சரி, ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், பெத்லகேம் தேசத்தை விட்டு போகும்பொழுது தனது இரண்டு பிள்ளைகளோடு தன் கணவனும் ஒரு கனவோடு சென்றிருக்க வேண்டும். ஆனால் சென்றவர்களில் தன்னோடு கூட ஒருவரும் இப்பொழுது கூட வராமல் தன்னுடைய பூர்வீக இடத்தை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற இந்த பாதையில் தாங்கள் சென்றபோது நினைத்ததையும் வரும்பொழுது அதனுடைய வேதனையையும் வலியையும் பார்க்கும் பொழுது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுகிறதைப் போல ஒரு நினைவுகளை நகோமி அவர்கள் அனுபவத்தோடு வேதனையோடு வந்து கொண்டு இருக்கலாம். தலைவலியும் பல்வலியும் அவரவர்களுக்கு வந்தால் மட்டுமே அதனுடைய வலி தெரியும். அப்படிதான் இந்த வலி எப்படிப்பட்டதென்று சிலர் எங்கோ சிலருக்கு இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்து குடும்பத்தில் பெரும் மாற்றத்தையும் பெரும் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறதை நம்முடைய வாழ்க்கையிலையும் அநேகரை நாம் பார்க்கவும் முடிகிறது. சரி, மாமியாரும் மருமகளும் பெத்லகேம் வந்துவிட்டார்கள். இவர்களுக்கு இருக்கும் மனவலியால் யாரிடமும் உதவி கேட்காமல் இதற்கு முன் அவர்கள் வாழ்ந்த வீட்டிற்கு சென்று சுத்தம் செய்து அங்கேயே தங்கியிருக்க வேண்டும். ஏனென்றால் நகோமி தான் தங்கும் இடத்திற்கு உதவியை தேடி யாரிடமும் போகவில்லை, யாரிடமும் கேட்கவில்லை. ஏனென்றால் அதை குறித்து ஆசிரியர் இங்கே நமக்கு வெளிப்படையாக கொடுக்கவில்லை என்பதனால் தனக்கு சொந்தமான பழைய வீட்டிலேயே சுத்தம் செய்து அங்கேயே தங்கியிருக்க வேண்டும். மோவாபிய பெண்ணான ரூத்தும் நகோமியும் தங்களுடைய இடத்திற்கு வந்துவிட்டார்கள். அடுத்ததாக மோவாப் பெண்ணான ரூத் தன் மாமியாரிடம், நான் வயலுக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பின்னே சென்று கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றாள். மோவாப் தேசம் இஸ்ரவேலரின் பார்வைக்கு சபிக்கப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள் மற்றும் சபிக்கப்பட்ட தேசமாக இருக்கிறது. அவர்கள் தெய்வ பயம் இல்லாதவர்கள். ஆனால் ரூத் என்பவளோ வேறு பிரிக்கப்பட்டவளாக புறஜாதி பெண்ணாக இருக்கிறார்.
மோவாபியர் யார் இவர்கள்? தேவனுடைய ஜனத்தாருக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இவர்கள் எப்படி தேவனுடைய பிள்ளைகளோடு வேறு பிரிக்கப்பட்டார்கள்? ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில், லோத்து சோவாருக்குள் வரும்பொழுது பூமியின் மேல் சூரியன் உதித்தது. அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டினங்களில் எல்லா ஜனத்தாரையும் பூமியின் மேல் உள்ள பயிரையும் அழித்து போட்டார். அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள். பின்பு லோத்து சோவாரிலே குடியிருக்க பயந்து சோவாரை விட்டு போய் அவனும் அவனோடு கூட அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் மலையிலே வாசம் பண்ணினார்கள். அப்பொழுது மூத்தவள் இளையவளை பார்த்து, நம்முடைய தகப்பன் முதிய வயதானார், பூமியில் நடக்கும் முறைப்படி நம்மை திருமணம் செய்து கொள்ள ஒரு ஆண் பிள்ளைகளும் இல்லாததால் நம் தகப்பனுக்கு வாரிசு உண்டாகும்படி அவருக்கு மதுவை ஊற்றி கொடுத்து அவரோடு சேர்ந்திருப்போம் என்றாள். அந்தபடியே அந்த நாள் மூத்தவள் தன் தகப்பனோடு சேர்ந்தாள். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை பற்றி எதுவும் அறியாதவனாய் இருந்தான் லோத். மறுநாளிலே மூத்தவள் இளையவளை பார்த்து, நேற்று இரவு நான் தகப்பனோடு சேர்ந்தது போல இன்று இரவும் மதுவை குடிக்க கொடுப்போம், நம்முடைய தகப்பனால் சந்ததி உண்டாகும்படி நீ போய் நடந்து கொள் என்றாள். அன்றைய இரவும் தங்கள் சகோதரிகள் பேசிக்கொண்டதைப் போலவே நடந்தேறியது. தகப்பனுக்கு என்ன நடந்தது என்றே உணராதிருந்தான். இவ்விதமாக லோத்தின் குமாரத்திகள் தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதியானார்கள். மூத்தவள் பெற்ற குமாரனுக்கு மோவாப் என்று பெயரிட்டாள்.
இளையவள் பெற்ற குமாரனுக்கு பென்னம்மி என்று பெயரிட்டாள். இவனுக்கு பின் வந்த சந்ததியாருக்கு அம்மோன் புத்திரர்கள் அல்லது அம்மோன் ஜனங்கள் என்று ஆயிற்று. அதாவது லோத் மதுபோதையில் இருக்கும் பொழுது அவனுடைய குமாரத்திகள் மூத்தவள் இளையவள் இருவரும் சேர்ந்து செய்த இப்படிப்பட்ட ஒரு நெறிக்கட்ட செயலுக்காகத்தான் வேதத்தில் உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது, பத்தாம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. மோவாப் தேசம் ஒரு சபிக்கப்பட்ட தேசம். பத்தாவது தலைமுறை வரை அவர்கள் சபைக்குள் வரக்கூடாது என்ற சாபத்தை பெற்ற தேசம். அதை உபாகமம் இருபத்தி மூன்று மூன்றில் பார்த்தோம். மோவாப் தேசம் எருசலேமிற்கு அருகாமையில் உள்ளது. இஸ்ரவேலர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததால் கர்த்தர் எக்லோன் என்னும் மோவாபிய ராஜாவை இஸ்ரவேலுக்கு விரோதமாக பழுகு பண்ணினார். இஸ்ரவேலர் எக்லோன் ராஜாவை பதினெட்டு வருடம் அரசாண்டான் என்று பார்க்கிறோம். நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து நாம் படிக்கும்பொழுது, இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அவர்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் எக்லோன் எனும் மோவாபின் ராஜாவை இஸ்ரவேலுக்கு விரோதமாக பலுக பண்ணினார். அவன் அம்மோன் புத்திரரையும் அமலேக்கியரையும் கூட்டிக் கொண்டு வந்து இஸ்ரவேலை முறிய அடித்தான். பேரிச்சம்பழம் மரங்களின் பட்டணத்தையும் பிடித்தான். இப்படியே இஸ்ரவேல் புத்திரர் எக்லோன் எனும் மோவாபிய ராஜாவை பதினெட்டு வருடம் சேவித்தார்கள். இஸ்ரவேல் ஜனத்தார் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் பென்யமீன் கோத்திரத்தில் உள்ள ஏகூத் என்னும் இரட்சகனை எழும்ப பண்ணினார். அவன் எக்லோனை கத்தியால் குத்தி கொன்றான். அதன் பின்பு அந்த தேசத்தில் வயதானவர்களும் பெண்களும் மற்றும் சிறுவர்களுமே மீதியாயிருந்தார்கள். இஸ்ரவேலர்கள் எண்பது வருடம் அமைதியாக இருந்தார்கள். எக்லோனின் தகப்பன் பாலாக் ராஜா. இவன் பிலேயாமை இஸ்ரவேலர்களை சபிப்பதற்காக அழைத்தான். எண்ணாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். மேலும் பிலேயாமின் சொற்படி தன்னுடைய ஜனங்களை இஸ்ரவேலரோடு விபச்சாரம் பண்ண அனுப்பியதும் இவன்தான். எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள். இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடே வேசித்தனம் பண்ணத் தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். இப்படி இஸ்ரவேல் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். அதனால் இஸ்ரவேல் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது.
ரூத் மற்றும் ஓர்பால் இருவரும் எக்லோன் ராஜாவின் குமாரத்திகள். ரூத் என்றால் மென்மையானவள், அழகானவள் என்று பொருள். ஓர்பால் என்றால் மான் என்று பொருள் கொடுக்கிறது. மான் என்று பொருள் கொடுத்ததினால் என்னவோ தன் மாமியாரை, அதாவது புகுந்த வீட்டை விட்டு தன்னுடைய சொந்த ஜனத்திற்கு பின்பாக ஓடிவிட்டாள் ஓர்பால். மோவாபியர்களும் அம்மோனியர்களும் ஆபிரகாமின் இரத்த சம்பந்த உறவினர்களாக இருந்தார்கள். எப்படி என்று பார்க்கும் பொழுது ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாவது வசனத்தில் படிக்கும் பொழுது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான், லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தி ஐந்து வயதுள்ளவனாயிருந்தான். ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து, ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கோடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி தாங்கக்கூடாததாயிருந்தது. அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாயிருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பவருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பவர்களுக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம். நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் தண்ணீர் வளம் அதிகமாய் இருக்கிறதை கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். ஆபிரகாம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். லோத் அந்த யோர்தானுக்கு அருகான சமபூமியுள்ள பட்டணங்களிலே வாசம் பண்ணி சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும்போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பித்து போகும்படி அனுப்பிவிட்டார். மோவாபிய பெண்ணான ரூத்தும் நகோமியும் தங்களுடைய இடத்திற்கு வந்துவிட்டார்கள். அடுத்ததாக மோவாப் பெண்ணான ரூத் தன் மாமியாரிடம், நான் வயலுக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பின்னே சென்று கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றாள். மோவாப் தேசம் இஸ்ரவேலரின் பார்வைக்கு சபிக்கப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள் மற்றும் சபிக்கப்பட்ட தேசமாக இருக்கிறது. அவர்கள் தெய்வ பயம் இல்லாதவர்கள். ஆனால் ரூத் என்பவளோ வேறு பிரிக்கப்பட்டவளாக புறஜாதி பெண்ணாக இருக்கிறாள். அப்பத்தின் வீடாகிய பெத்லகேம் தேசத்திற்கு வர காரணம், வயதான நகோமியை அசட்டை செய்யாமல் தன் கணவனை பெற்ற தாய்க்கு பக்கபலமாக இருக்க வேண்டி வயதான மாமியாரின் பின்னே வருவதனால் தனக்கு நன்மையோ தீமையோ என்று எண்ணாமல் எது நடந்தாலும் நடக்கட்டும், எது நடக்க இருந்தாலும் அது எனக்கு நன்மையை மட்டுமே தரும் என்கின்ற ஒரு துணிச்சலோடு முடிவு எடுத்ததினாலே ரூத் தன்னை தாழ்த்தி தேவனின் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்ததாகவே இதை பார்க்க முடிகிறது. நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று ரூத் வாயால் மட்டும் சொல்லவில்லை, அதை செயல் வடிவிலும் துணிந்தவளாக மாமியாரிடம் சொல்லிவிட்டு செல்லுகிறாள். நகோமியின் வாயிலிருந்து புறப்பட்டு ரூத்திற்காக சொல்லப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரணமான மனவலியை குணமாக்கும் நிவாரணமாக இருக்கிறது. யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றால், அதற்கு நகோமி, என் மகளே போ என்றாள். இதை பார்க்கும் பொழுது ரூத் மாமியாரிடம் பேசுவது போல் தோன்றவில்லை, தன் தாயிடம் பழகுவது போல் தான் இருக்கிறது. காரணம், வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமாகவே பட்டுவிட்டார்கள். அன்பு ஒன்றே வாழ்க்கைக்கு போதும் என்ற ஒரு நல்ல ஒரு மனப்பக்குவத்தையும் நன்கு அறிந்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ரூத் வயல்வெளியில் அறுக்கிறவர்களுக்கு பின் சென்று பொறுக்கினாள். இவள் சென்று தற்செயலாய் சென்ற வயலுக்கு சொந்தக்காரன் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது. போவாஸ் என்பவன் ஒரு விவசாயி. தன் வயலில் அறுப்பு அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக என்றான். அதற்கு அவள் வீட்டு வயலில் வேலை செய்த வேலையாட்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்றார்கள்.
போவாஸ் அவன் தன் வயல்காட்டில் வேலைக்கு வருகிறவர்கள் தன்னுடைய ஜனங்களை யார் என்று நன்கு அறிந்ததினால் ரூத்தை பார்த்தவுடன் புதிய முகமாக இருக்கிறதே யார் என்று தன்னுடைய கண்காணியிடம் கேட்கிறான். அதற்கு அந்த கண்காணியன், இந்த ஸ்திரீ மோவாபிய தேசத்தால் நகோமியோடே கூட வந்த பெண்மணி என்றான். அறுக்கிறவர்கள் பிறகே அரிக்கட்டுகளிலிருந்து சிந்தியதை பொறுக்கிக் கொள்கிறேன் என்று அவள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாள். காலமே துவங்கி இதுவரைக்கும் இங்கேயே இருக்கிறாள். இப்பொழுது அவள் குடிசைக்கு வந்து கொஞ்சம் நேரம்தான் ஆயிற்று என்றான். அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், கதிர்களை பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமல் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு. அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ. ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்களண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றான். அப்பொழுது அவள் தரையிலே குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாலாயிருக்க நீர் எனக்கு விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றாள். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், புற ஜாதியாலாகிய ரூத் அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமிற்கு வந்திருக்கிறாள். மீட்பிற்கான அழைப்பு கர்த்தருடைய வார்த்தை, ஆறுதல் தேவனுடைய வார்த்தை நம்மை ஆறுதல் செய்கிறதாக இருக்கிறது, தேற்றுகிறதாக இருக்கிறது, ரட்சிக்கிறதாக இருக்கிறது. நாம் யார் யாராக இருந்தோம், என்ன செய்தோம், கடந்த கால சுபாவங்கள் என்ன, எதுவாக இருக்கட்டும், இரட்சகரின் பின்னே வந்தோம் என்றால் அவரின் அன்பின் சத்தம், தேற்றுதல், அரவணைப்பு, ரட்சிப்பின் செய்தி மட்டுமல்ல, அதற்கான உறுதிமொழி இலவசமாக நம்மை ஏற்றுக்கொள்கிறதை நிபந்தனையின்றி தன்னோடு சேர்த்து கொள்கிற மீட்பின் சத்தமாக இருக்கிறது. என் அன்பு தேவஜனமே, நாம் இங்கே நன்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நகோமிக்கும் தன்னுடைய மருமகளாகிய ரூத்திற்கும் தங்களுடைய கணவன்மார்கள் மரித்த பிறகு அவர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, வெறும் வேதனையை மட்டுமே அனுபவித்த சூழ்நிலையில் அவளின் அர்ப்பணிப்பின் பலனாக அவளுடைய ரணமெல்லாம் குணமாகி தேற்றிய அனுபவம்தான் போவாசின் தயவான வார்த்தைகள். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.